அனைவருக்கும் வணக்கம். மரமும் செடியில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது ஆவாரம் பூ, அதிசய பூ. பலவிதமான நன்மைகளை வாரி வாரி தரும் ஆவாரம் பூக்கள் பெண்களுக்கு எந்த வகையான மருத்துவ நன்மைகளை தருகிறது தெரியுமா? குளிர்ச்சி நிறைந்த ஆவாரம் பூக்கள் உஷ்ணத்தினால் ஏற்படும் சிறு கட்டிகள் முதல் மூல நோய்கள் வரை அனைத்து நோய்களுக்கும் வந்து இது தீர்வாக இருக்கிறது. ஆவாரம் பூக்களை உலர வைத்து பொடி செய்து சிறிது நீர் விட்டு குழைத்து புருவத்தின் மீது பூசி வந்தால் உடல் உஷ்ணத்தினால் ஏற்படும் கோளாறுகள் நீங்கும். அத்துடன் கண் தொடர்பான அத்தனை நோய்களும் விலகும். முக்கியமாக கண் சிவந்து போவது சரியாகும். இந்த பூக்களை கண்களின் மீது வைத்து கட்டி வைத்தால் கண் நோய்களும் விலகும், கண் வீக்கமும் குறையும், கண்களில் உள்ள கட்டிகளும் அகலும். இதே ஆவாரம் பூவின் பவுடருடன் சிறிது நெய் கலந்து காலை மாலை சாப்பிட்டு வந்தால் மூல நோய்கள் குணமாகும். குடற்புண், வயிற்றுப்புண், ஆசனவாய் அரிப்பு, ஆசனவாய் எரிச்சல், மூல நோய் எரிச்சல் என பல்வேறு உஷ்ண கோளாறுகளை இந்த பூக்கள் போக்குகின்றன. இந்த பொடியை பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடம்பெல்லாம் பொலிவு பெறும், ஜொலி ஜொலி பூ கிடைக்கும். ஆவாரம் பூக்களை வெறும் தண்ணீரில் கொதிக்க வைத்து குடித்தாலே கடும் காய்ச்சலும் விலகி ஓடிவிடும். உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை நீக்கிவிடும். ஆனால் பெண்களுக்கு இந்த ஆவாரம் பூக்கள் எந்த வகையில் மருந்தளிக்கிறது தெரியுமா? வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்தால் ஆவாரம் பூக்களை தண்ணீரில் கொதிக்க வைத்து குடித்தாலே போதும், கர்ப்பப்பை ஆரோக்கியம் சிறக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இந்த தண்ணீரை உடலில் அதிகப்படியான கொழுப்பை குறைக்க உதவுகிறது என ஆய்வுகள் சொல்கின்றன. உடல் சூடு, பித்த அதிகரிப்பு, நீர்க்கடுப்பு போன்றவற்றை இதனால் விலகும். ஆவாரம் பூக்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது உலர்ந்த பூக்களாகவும் கிடைக்கும் அல்லது ஆவாரம் பூ பவுடராகவும் கிடைக்கும். இந்த பவுடரில் சூப்பு போல வைத்து குடிக்கலாம். ஆவாரம் பூக்களை வெயிலில் காய வைத்து அதை பவுடராக அரைத்து சலித்து கொள்ள வேண்டும். இந்த பவுடரை வெந்நீரில் கலந்து குடித்தால் அளவுக்கு அதிகமாக உதிரப்போக்கு அல்லது ஒழுங்கற்ற மாதவிடாய்கள் இருந்தால் நின்றுவிடும். அல்லது ஆவாரம் பூக்களில் டீ தயாரித்தும் குடிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணீர் ஊற்றி ஆவாரம் பூக்களை சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். இதை வடிகட்டி தேன் கலந்து குடிக்கலாம். ஒருவேளை நீரிழிவு நோயாளியாக இருந்தால் தேன் கலக்காமல் அப்படியே குடிக்க வேண்டும். இதில் டீ இதில் இன்னொரு வகையான டீ தயாரித்தும் குடிக்கலாம். இதற்கு ஆவார இலைகளை காய வைத்து கொரகொரப்பாக இடித்து கொள்ள வேண்டும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி இடித்து வைத்திருக்கும் பவுடரில் இரண்டு கிராம் சேர்த்து பிறகு ஏலக்காய் சிறு துண்டு சுக்கு சேர்த்து கொத்தமல்லி கலந்து கொதிக்க விட வேண்டும். இதை வடிகட்டி குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஆவாரம் பூக்கள் பெண்களின் கர்ப்பப்பை கோளாறுகளை போக்குகிறது. கருப்பட்டியுடன் ஆவாரம் பூக்களை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை நீங்கும் என்பார்கள். இந்த ஆவாரம் பூக்கள் பொதுவாக சாலை ஓரங்களில் அதிக அளவில் காணப்படும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.